பிசுனாரி குருவி அப்படின்னு பெரிய பேரெடுத்த குருவி அன்னிக்கு கவலையே படாம ரொம்ப சந்தோஷமா காட்டுக்குள்ள பறந்துகிட்டு, கடவுளே நல்ல கடவுளே, இன்னைக்கு வேலைக்கு போனப்போ எனக்கு நல்ல சம்பளத்தை கொடுத்தீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு எனக்கு வேலை கிடைச்ச மாதிரியே எப்பவுமே நல்ல வேலை கிடைக்கிற மாதிரி நீங்க தான் பாத்துக்கணும். தேவா கழுகுகிட்டு இருக்கிற என்னோட வீட்டை நான் அடமானத்துல இருந்து மீட்டியே ஆகணும். இப்படி நினைச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற ராணிக்கு ஸ்மைலி கொக்கு கடிச்சது. ஏ ராணி, இன்னைக்கு நல்ல கூலி பணம் கிடைச்சதுல, அதனால எல்லாருமே சேர்ந்து ஒரு பார்ட்டி பண்ணலான்னு யோசிக்கிறோம். நீயும் எங்க கூட பார்ட்டிக்கு வரியா? நான் எந்த பார்ட்டிக்கும் வரமாட்டேன் ஸ்மைலி, நீங்க கிளம்புங்க. என்ன ராணி அப்படி சொல்ற? எப்ப பார்த்தாலும் எங்க போலானாலும் வரமாட்டேங்கிற. இன்னைக்கு ஒரு நாளாச்சு எங்க கூட வா. இங்க பாரு ராணி, எப்பவுமே காசு சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்ல, அடிக்கடிக்கு செலவு பண்றத கூட பாத்துக்கணும். இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே என்ன பிசுனாரின்னு நினைக்கிறீங்க. நான் ஒன்னும் பிசுனாரி கிடையாது. எனக்கு பிடிச்ச சமையல நானே என் வீட்ல எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். ஐயோ ராணி, இந்த ஒரு தடவை எங்க கூட பார்ட்டிக்கு வரலாம்ல? ஐயோ ஸ்மைலி, என்ன பார்ட்டி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க? அந்த பார்ட்டில என்ன இருக்கும்? கொஞ்சம் சிக்கனு கூல்ட்ரிங்க்ஸ் அவ்வளவுதானே. இதுங்க கூட என்ஜாய்மெண்ட் கூட இருக்கும் இல்ல ராணி? இங்க பாரு ஸ்மைலி, நான் காலையில தான் சிக்கனை செஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு இன்னைக்கு முழுக்க வரும். அதனால எந்த பார்ட்டிக்கும் நான் வரமாட்டேன், நீங்க கிளம்புங்க. என்னது, நீ சிக்கன் செஞ்சுக்கிட்டேன்னு சொன்னா நாங்க நம்பணுமா? அதென்னடி, நான் சிக்கன் சாப்பிடக்கூடாதா? எப்ப பார்த்தாலும் இருக்கிற பழைய சோறு வச்சு சாப்பிடுறவ நீ சிக்கன் செஞ்சேன்னா எங்களால நம்ப முடியாது. ஆமா, எதுக்குடி இதெல்லாம்? இப்படி காசு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு முன்னாடி போனாங்க. இப்படி ரெண்டு பேரும் பறந்துகிட்டே முன்னாடி போனாங்க. அப்போ மரத்து மேல உக்காந்து பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிற மீனா கிளிய பார்த்து மீனா கிளி பக்கத்துல வந்து நின்னாங்க. ஏ மீனா, மீனா, பழம் சாப்பிட்டது போதும், நம்ம ராணி குருவியோட வீட்டுக்கு போறோம், நீ வரியா? அப்போ ராணி குருவி ஆச்சரியத்தோட பார்த்து, என்னது, நீங்க எதுக்காக என் வீட்டுக்கு வரீங்க? அது என்னடி அப்படி சொல்ற? உன் வீட்டுல நீ சிக்கனை சமைச்சு வச்சிருக்கல, அதை சாப்பிடுறதுக்கு தான் உன் கூட வரோம். என்னது, என் வீட்டுக்கு சிக்கன் சாப்பிட வரீங்களா? வேண்டாம் வேண்டாம், நான் எந்த சிக்கனும் செய்யல, ஒன்னும் செய்யல. காசு செலவு பண்ணி எல்லாரும் பார்ட்டிக்கு போலான்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் அப்படியே பொய் சொன்னேன். எங்களுக்கு தெரியும்டி, பிசுனாரித்தனத்துக்கு பேர் போனவளாச்சே நீ. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்குங்க, என்னால பணத்தை செலவு பண்ண முடியாது அப்படின்னு அங்கிருந்த குருவி பறந்து போயிடுச்சு.
இப்படி குருவி வீட்டுக்கு வந்து ஒரு டப்பாவை எடுத்துச்சு. அதுல நிறைய பணம் இருந்தது. அன்னைக்கு சம்பாதிச்ச பணத்தையும் அந்த டப்பாவிலேயே வச்சுச்சு. இன்னும் எப்படியாவது ஒரு 10,000 ரூபாவை சம்பாதிச்சிட்டேன்னா அடமானம் வச்ச என்னோட வீட்டை நான் மீட்டுக்குவேன். இப்படி ராணி குருவி பணத்தை எடுத்து வச்சுட்டு எதுவுமே சாப்பிடாம படுத்து தூங்கிச்சு. மறுநாள் காலையில ஜன்னல்ல ஏறி உக்காந்துகிட்டு வெளிய பாத்துக்கிட்டு இருந்தது. அட என்ன இது, இன்னைக்கு கிளைமேட் எவ்வளவு சில்லுன்னு இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு. மழையில சாப்பாடு இல்லாம எதுக்கு கஷ்டப்படணும்? மழை இல்லாத இருக்கும் போதே சாப்பாடை கொண்டு வந்துடணும். இந்த வாடிக்கிற மழைக்கு வீடெல்லாம் என்ன ஆக போதும் அப்படின்னு சாப்பாடு கொண்டு வர வெளியே போச்சு. இப்படி சாப்பாடு எடுத்துட்டு வர போகும்போது ஒரு மரத்துல ஒரு பழம் இருக்கிறத குருவி பார்த்துச்சு. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா இன்னைக்கும் காசு செலவு பண்ணாம எனக்கு சாப்பிட பழம் கிடைச்சது, சந்தோஷமா இருக்கு. அந்த பழத்தை எடுக்கணும் அப்படின்னு குருவி மரத்துக்கிட்ட போச்சு. அட, இவ்வளோ பெரிய மரத்துல ஒரு பழம்தான் இருக்கு. சரி பரவாயில்ல, இன்னைக்கு இந்த பழத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது குருவி, ஐயோ மொத்த பழம் இப்பவே சாப்பிட்டா மத்தியானத்துக்கு என்ன பண்றது, அதுக்கப்புறம் நைட்டுக்கு என்ன பண்றது? இது முதல்லயே மழைக்காலம், ஏதாவது பொருள் வாங்கினா அதிகமா காசு செலவாகும். சரி இப்பத்துக்கு இந்த பழத்தை எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சு மத்தியானத்துக்கு கொஞ்சம் நைட்டுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு பழத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிச்சு. வழியில மீனா கிளிய பார்த்தது. ஏ ராணி, ஏதோ சாப்பிட்ட மிச்ச பழத்தை எங்கேக்கு கொண்டு போற? இந்த பழம் கொஞ்சம் சாப்பிட்ட உடனே வயிறு நிறைஞ்சிருச்சு மீனா, அதுக்குதான் இத வீட்டுக்கு கொண்டு போறேன். போதுண்டி உன்னோட பேச்சு, நீ கொஞ்சம் பழம் சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு நைட்டுக்கு வேணும்னு வீட்டுக்கு கொண்டு போற, அப்படிதானே? உன்னை பத்தி எங்களுக்கு என்ன தெரியாததா? நீ என்ன எங்களுக்கு புதுசா என்ன, அப்படிதானே? நீங்க எல்லாருமே என்ன பிஸ்னாரி சொன்னாலும் பரவாயில்ல, என்னை பத்தி எப்படி வேணா யோசிச்சுக்குங்க, நான் இப்படிதான் இருப்பேன். இப்போ மார்க்கெட்ல வர பழங்களே சரியில்லை, ஏதோ கெமிக்கல் என்னென்னவோ போட்டு வளர்க்குறாங்க. இந்த பறவைங்க புழுவு பூச்சி சாப்பிட்டது உடம்புக்கு நல்லது இல்லடி, அதுலயும் நீ இப்படி கடிச்சிட்டு வச்சு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா? இங்க பாரு, சேர்த்து வச்ச காசெல்லாம் என்னத்துக்கு ஆவறது? எப்படியும் இருக்கிறது நீ ஒண்டி, உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும்? இங்க பாருடி, எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்குள்ள, நான் இப்படிதான் இருப்பேன், இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். என்ன பத்தி நீங்கெல்லாம் எதுக்கு கவலைப்படுறீங்க? ஐயோ சாரிடி, ஏதோ ஃப்ரெண்ட் ஆச்சே, இந்த மாதிரி கஷ்டப்படுறேன்னு உனக்கு புத்தி சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். அப்படி சொல்லி மீனா கிளி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. குருவி கூட பறந்து போயிடுச்சு. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள்லயே இருந்தாப்புல இருந்து ராணி குருவிக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. உடனே சசி பறவை ராணிய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு, ஏ ராணி, என்னடி இருந்தப்புல இருந்து உடம்புக்கு முடியாம போயிடுச்சு? கொஞ்சம் உடம்புக்கு முடியலடி, அவ்வளவுதான். அப்படியா? டாக்டர் கிட்ட காட்டினா சரியாயிடும். இப்ப கொஞ்சம் பரவாயில்லடி, சரியாயிடும். இங்க பாரு, பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லாத. கொஞ்சமா இருக்கும் போதே பார்த்தாதான் நல்லது. அதிகமாயிடுச்சுன்னா பணம் செலவாயிடும். டாக்டருங்க ஊசி மருந்து மாத்திரை அப்படின்னு பர்ஸ்ல இருக்கிற காசெல்லாம் காலி பண்ணுவாங்க. ஆனா உடம்பே சரியாகாது. 2 நாள் போச்சுன்னா அதே தானாவே சரியாயிடும். இங்க பாரு ராணி, உன் உடம்ப நீ பாத்துக்கிட்டா தானே அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம். எதுக்காகடி சம்பாதிச்சு சம்பாதிச்சு காசெல்லாம் சேர்த்து வைக்கிற சொல்லு பாக்கலாம். சசி பேசிக்கிட்டு இருந்தாலும் ராணி எதுவுமே கேட்காத மாதிரி பறந்து போயிடுச்சு. ஐயோ, இந்த ராணி குருவி பணம் சேர்த்து வைக்கிறேன்னு உடம்புக்கு முடியாம தான் போகுது. அது இதுன்னு என்னென்னவோ செய்யறான். சரி, இவளுக்கு நம்ம எப்படி புத்தி சொல்றது? ராணி குருவி போன்ல பேசிக்கிட்டு, தயவு செஞ்சு என்னோட வீட யாருக்கும் விக்காதீங்க. நீங்க கேட்ட காசை கொடுத்துடுறேன். என் வீடு எனக்கு வேணும். நான் இப்பவே பணத்தை கொண்டு வரேன். உடனே ராணி குருவி போனை சைட்ல வச்சு சேர்த்து வச்ச காசை எண்ணிக்கிட்டு இருந்தது. கழுகுக்கு கொடுக்க வேண்டிய காசோட அதிகமாவே பணம் இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்னோட அம்மாவோட வீட்டை நான் மீட்டுக்கு போறேன். காசெல்லாம் பத்திரமா இருக்கு அப்படின்னு காசை எடுத்துக்கிட்டு கழுகோட வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிச்சு. வந்து கழுகோட வீட்டுல காசை கொடுத்தது. இந்தாங்க கழுகு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொண்டு வந்திருக்கேன். கழுகும் காசை எண்ணி பார்த்துட்டு வீட்டு பத்திரத்தை கொடுத்தது. அந்த வீட்டு பத்திரத்தை பார்த்த உடனே குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம அவங்க அப்பா அம்மாவோட வீட்டுக்கு வந்தது. வீடு ரொம்ப தூளம் துப்பட்டா இருந்துச்சு. அத பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அங்க எல்லா பறவைங்களும் வந்தாங்க. அங்க வந்த எல்லா பறவைகிட்டையும் குருவி, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்குதான் என்னோட கனவு நினைவாயிருக்கு. இனிமே உங்களுக்கு நான் பார்ட்டி கொடுக்கறேன். ராணி பேசுறத பார்த்து எல்லா பறவைங்களும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றது உண்மைதான். இவ்வளவு நாள் என்ன பிஸ்னாரிங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த வீட்டுக்காக தான் நான் பிஸ்னாரியா இருந்தேன். இது எங்க அப்பா அம்மா கட்டின வீடு, இப்போ ஏன் சொந்தமாயிடுச்சு. இதுக்கப்புறம் பிஸ்னாரி எல்லாம் இல்ல. நாளைக்கு உங்க எல்லாருக்கும் நான் விருந்து கொடுக்க போறேன். என்னோட விருந்துக்கு நீங்க வரணும். குருவி அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. குருவி அந்த பழைய வீட்டை சுத்தம் பண்ணி புது வீடா மாத்திக்கிட்டு அந்த வீட்ல நிம்மதியா படுத்து தூங்கிச்சு. மறுநாள் காலையில எந்திருக்கும் போது ரொம்ப ஜோரா மழை வந்துகிட்டு இருந்தது. அத பாத்துக்கிட்டு இருந்துச்சு குருவி. அட என்ன இது, இவ்ளோ மழை வந்துகிட்டு இருக்கு, இந்த மழையில எப்படி விருந்து குடுக்கறது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா பறவைங்களும் கொடை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. பாத்தியா குருவி, பிஸ்னாரி குருவி எங்களுக்கு விருந்து குடுக்குதுன்னா இந்த ஆகாயத்தினால நம்ப முடியாம மழை வந்துச்சு பாத்தியா அப்படின்னு எல்லாரும் கேவலப்படுத்தி சிரிச்சாங்க. உங்களை பார்த்தாவே எனக்கு பாவமா இருக்கு. எங்களை பார்த்தா உனக்கு ஏன் பாவமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
விருந்து கொடுப்பேன்னு எல்லாரும் ஆசையா வந்திருக்கீங்க. ஆனா மழை வருது. மழையில விருந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது தானே? இங்க பாரு ராணி குருவி, மழையில எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு எல்லாரும் உள்ள வந்தாங்க. சரி சரி உக்காருங்க அப்படின்னு குருவி எல்லாரையும் உட்கார வச்சுச்சு. பறவைங்க ஒண்ணுமே புரியாம பாத்துக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த பேப்பர் மேல ஒரு கம்பு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு பீஸு, அதே மாதிரி ஒரு லெக் பீஸ் சிக்கனையும் பச்சைக்கறிய வச்சுச்சு. அத பார்த்து பறவைங்களுக்கு எல்லாருக்குமே கோவம் வந்துச்சு. எல்லா பறவைங்களும் குருவிய கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடி இது, மழையில நான் குடுக்கற விருந்துன்னு வச்சுக்குங்க. எல்லா பறவைங்களுக்கும் கோவம் அதிகமாச்சு. இங்க பாருங்க, எல்லாரும் டென்ஷன் ஆகாதீங்க. நான் இத சமைச்சு கொடுக்கணும்ல, விறகு இல்ல, எல்லா விறகும் மழை வந்ததுனால ஈரமாயிருக்கு, இத கொண்டு போங்க. பறவைங்க அந்த மழையில குருவி கொடுத்ததை எடுத்துக்கிட்டு கொடைய புடிச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த குருவி கிட்ட விருந்து அப்படின்னு கேட்க கூடாதுன்னு முடிவெடுத்து எல்லாரும் கவலையோட போனாங்க.
ஜன்னலை பாத்துக்கிட்டு அந்த ராணிக்குருவி அவன் மனசுக்குள்ள, வேண்டாம் காக்கா வேண்டாம், சசிபுராவுக்கு விவாகரத்து கொடுக்க ஒத்துக்காத, அதுக்கு பதிலா ஏன் விவாகரத்து கேக்குற அப்படின்னு கேளு, அப்பதான் நமக்கு இது எல்லாத்துக்கான பதிலும் கிடைக்கும் அப்படின்னு ராஜு காக்காவை பார்த்துச்சு. அப்ப ராணிக்குருவியோட மனசுக்குள்ள இருக்கிறது தெரிஞ்ச மாதிரி ராஜு காக்கா, இங்க பாரு புறா, என்கிட்ட இருந்து ஏன் விவாகரத்து வேணும் அப்படின்னு நீ கேக்குற, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லு. அந்த காரணம் சரியா இருந்தா நிச்சயமா உனக்கு நான் விவாகரத்து கொடுக்குறேன். நான் தான் முதல்லயே சொன்னல இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க கூடாதுன்னு, அப்ப சரின்னு சொல்லி இப்ப கேள்வி கேக்குறீங்க? நீ அன்னைக்கு ஏதோ ஆசைன்னு சொல்லும் போது ஏதாவது பொருளை பத்தி கேட்பேன்னு நினைச்சேன், ஆனா விவாகரத்து கேட்பேன்னு எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும்போது இந்த கேள்வி நான் கேட்க கூடாதா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்கு, நீங்க நிறைவேத்துங்கன்னு சொன்னேன். நீங்க சரி அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு விவாகரத்து வேணும், இந்த ஆசை தான் என்னுடையது, தயவு செஞ்சு நிறைவேற்றி வைங்க. ஆனா அதுக்காக நீங்க மாசக்கணக்குல நேரமோ எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு சாயந்தரமோ இல்ல நாளைக்கு காலையிலயோ எனக்கு விவாகரத்து கொடுத்துருங்க. ஆனா நீ எதுக்காக என்கிட்ட இருந்து விவாகரத்து வேணும்னு கேக்குற? அதுக்கு காரணத்தை சொல்லலாம்ல. இந்த கேள்வி கேக்குற உரிமை உங்களுக்கு இல்லைங்க. எனக்கு விவாகரத்து நீங்க கொடுத்தே ஆகணும், பாத்துக்கோங்க. நான் போய் விவாகரத்து பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வரேன், அதுல நீங்க கையெழுத்து போடுங்க. நான் உங்ககிட்ட இருந்து விவாகரத்தை மட்டும்தான் கேக்குறேன், உங்க சொத்துல ஒரு பைசா கூட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சசிபுரா அங்கிருந்து போயிடுச்சு. ராஜு காக்காவுக்கு என்ன நடக்குது என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. பாவம் மனசுக்குள்ளாரி அவன் ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். எதுக்கு என்கிட்ட இருந்து விவாகரத்தை கேக்குறான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே, என் மூளை வேலை செய்யறது ஏன் நிப்பாட்டிடுச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் கிட்ட உட்காந்துக்கிட்டு இருந்த ராணி குருவி ராஜு பக்கத்துல வந்து உக்காந்தா. ராஜு காக்கா ஷாக்காச்சு.
ஏய் ராணி, இங்க எதுக்கு வந்த? இப்ப மட்டும் சசி என்னையும் உன்னையும் சேர்த்து பார்த்தா அவ்வளவுதான், எனக்கு உடனே விவாகரத்து வேணும்னு கேட்டாலும் கேப்பா. ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, போயிடு இங்கிருந்து. நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. சசிபுரா என்ன வந்து பார்த்து அவ செத்ததுக்கு அப்புறமா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டா. என்கிட்ட சத்தியமும் வாங்கிக்கிட்டா. என்னது, அவ செத்து போனதுக்கு அப்புறமா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? எனக்கு ஒன்னும் புரியலையே, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க பாரு ராஜு, நாம இப்ப யோசிக்க வேண்டியது மத்த எது பத்தியும் இல்ல. அவ என்கிட்ட சொல்லும்போது அவ செத்ததுக்கு அப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா. அப்ப அவ சாக போறான்னு அவளுக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நாம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணலாம். என்ன பண்ணா அதை நாம தெரிஞ்சுக்க முடியும்? முதல்ல வீட்ல எல்லாத்தையுமே நாம சோதிச்சு பார்க்கணும். ஒருவேளை புறா சொன்னதுக்கு ஏதாவது காரணம் நமக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம் இல்லையா? சரிதான் ராணி, இப்ப எப்படி சசி வீட்ல இல்ல இல்லையா? நம்ம வீடு முழுக்க தேடலாம், ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜு காக்காவும் ராணி குருவியும் வீடு முழுக்க ஏதாவது கிடைக்குதான்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் விவாகரத்து பத்திரத்தை வாங்கிக்கிட்டு, என் புருஷன் இந்த விவாகரத்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டுட்டா போதும், ஒரு வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தா சசி. அப்ப ராஜகுருவி பெட்டுக்கு அடியில இருக்கிற நிறைய மாத்திரையையும் மருந்து சீட்டையும் பார்த்து அழுதுகிட்டு இருந்தான். அப்போ ராணி குருவி, ராஜு, உன் பொண்டாட்டிக்கு கேன்சர் அப்படிங்கிற விஷயம் உனக்கு தெரியலனா உண்மையிலேயே உன் மேலதான் எனக்கு கோவம் வருது. இத்தனை நாள் அவ கூட வாழ்ந்திருக்கியே, நீ சந்தோஷமான வாழ்க்கையதான் வாழ்ந்தியா? சந்தோஷமா தான் இருந்தேன், எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல. பாவம் உன் பொண்டாட்டி உன் கூடவே இருந்து கேன்சர் வியாதியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இவ்வளவு மாத்திரைகளை போட்டுக்கிட்டு இருக்கா. உண்மையிலேயே அவன் மேல உனக்கு பாசம் இருந்திருந்தா இதெல்லாம் நீ சீக்கிரமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும் இல்லையா? அப்படி ராணிக்குருவி ராஜு காக்கா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது விவாகரத்து பத்திரத்தை எடுத்துக்கிட்டு புறா உள்ள வந்துச்சு. பெட் மேல அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதும் பக்கத்திலேயே மருந்து சீட்டு மருந்து எல்லாமே இருக்கிறத பார்த்து எதுவுமே பேச முடியாம சசிபுரா வெளியில போயிடுச்சு. அத பார்த்து ராணி ராஜு ரெண்டு பேரும், சசி எங்க போற, ஒழுங்கா நில்லு அப்படின்னு சொன்னதும் சசிபுரா அங்கேயே நின்னுடுச்சு. எனக்கு கேன்சர் வியாதி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க என் மேல காட்டுற அந்த அனுதாபத்தை என்னால தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சசிபுரா வீட்டை விட்டு வெளியில போகும்போது ராஜு காக்கா அவ பின்னாடியே போனா. ராணி குருவியும் அவன் பின்னாடியே போனா. என் பேச்ச கேளு சசி, வீட்டுக்குள்ள போலாவா? இப்பதான் எங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சே, இப்ப நீ போய் என்ன புண்ணியம் சொல்லு? சசிபுரா பக்கத்துல இருக்கிற மரக்கிளையில போய் உக்காந்துச்சு. உடனே இவங்க ரெண்டு பேரும் போய் அதே மரக்கிளையில உக்காந்துக்கிட்டாங்க. பாவம் சசிபுரா கண்ணுல கண்ணீரோட, தயவு செஞ்சு என்னை எதுவும் கேட்காதீங்க, புருஷனா என் ஆசையை நிறைவேத்துறேன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்க, அப்படின்னா என் ஆசையை நீங்க நிறைவேற்றியதான் ஆகணும். நிச்சயமா தீர்த்து வைக்கிறேன் சசி. சாகிறதுக்கு முன்னாடி உனக்கு கொடுத்த வாக்குப்படி நான் சொன்னதை செய்யறேன், நீ சந்தோஷமா இரு.
அதை கேட்டு சசிபுரா ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. ராணி, நீ கொடுத்த வாக்கும் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கேட்டதுக்கு ராணி எதுவும் சொல்லல. அவ கண்ணுல கண்ணீர் மட்டும் வந்துச்சு. சசி, நீ ரொம்பவே சுயநலக்காரி. ஆமாங்க, ரொம்பனா ரொம்பவே சுயநலக்காரி தான். எவ்வளவு சுயநலக்காரின்னு இப்பவாவது தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும். இல்ல இல்ல சசி, உன்னுடைய சுயநலத்துல எங்க சந்தோஷம்தான் இருக்கு. ராணி, உனக்கு தெரியுமா, எங்க கல்யாணத்துக்கு அப்புறமா அவரு உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசுனதே கிடையாது. காதல் பாசம் அப்படின்னு வரும்போது கூட என் மேல அவர் வச்சிருக்கிற பாசத்தை பத்தி தான் சொல்லுவாரே ஒழிய உன் மேல அவருக்கு இருக்கிற காதலை பத்தி சொன்னதே இல்ல. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் சசி? நான் சாக போறேன் அப்படின்னு தெரிஞ்சதுமே நான் என்ன பத்தி நினைச்சு கவலைப்படல. நான் இல்லாம என் புருஷன் எப்படி இருக்க போறாருன்னு தான் கவலைப்பட்டேன். நான் இல்லைனாலும் அவரு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். என்ன பண்ண அவரு சந்தோஷமா இருப்பாரு அப்படின்னு யோசிச்சேன். அப்பதான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எல்லாருக்குமே கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயமா ஒரு காதல் இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காதலாவும் இருக்கும் அப்படின்னு சசிபுரா சொன்னும்போது ராணியும் ராஜுவும் அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டாங்க. அதனாலதான் என் புருஷனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது காதல் இருக்கும் அப்படின்னு அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ண. அப்பதான் தெரிஞ்சது, கல்யாணத்துக்கு முன்னாடி நீயும் என் புருஷனும் காதலிச்ச அந்த விஷயம். அப்பவே முடிவு பண்ணிட்டேன், உனக்கும் என் புருஷனுக்கும் நானே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே புறாவோட வாயிலிருந்து ரத்தம் கொட்டுச்சு. சசி, என்னாச்சு? இப்படி ரத்தம் வர்றது புதுசு இல்லைங்க. நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு போல. வாங்க வீட்டுக்கு போலாம். முதல்ல எனக்கு விவாகரத்து கொடுத்து ராணி கூட புது வாழ்க்கைய ஆரம்பிச்சிடுங்க. இந்தாங்க விவாகரத்து பத்திரம். ராஜு பத்திரத்தை எடுத்தான். உடனே சசிபுரா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். ராணி குருவி ராஜு காக்கா ரெண்டு பேருமே அவனை பத்திரமா கூட்டிட்டு வந்து படுக்கையில படுக்க வச்சாங்க. கையெழுத்து போடுங்க, அத நான் என் கண்ணார பாக்கணும். ராஜு காக்கா விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டான். சசிபுரா அதை பார்த்து சந்தோஷப்பட்டா. நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன். ராஜு காக்கா ராணி குருவி ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நின்னாங்க. இங்க பாரு ராணி, என் புருஷனை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், அவனை நல்லபடியா பாத்துக்கோ. நான் வரேன். சசிபுரா செத்து போச்சு. சசிபுராவுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. சசிபுரா இறந்த சில நாட்கள்ல ராஜு காக்கா ராணி குருவி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது வரைக்கும் ஆன்மாவை அங்கேயே சுத்திக்கிட்டு இருந்த சசிபுராவோட ஆன்மாவுக்கு சாந்தி கிடைச்சு அது அங்கிருந்து சந்தோஷமா போயிடுச்சு. ராஜு காக்கா ராணி குருவி சந்தோஷமா குடும்ப வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு சசி அப்படின்னு பேரு வச்சாங்க. சசிபுரா விவாகரத்து கதை இதோட முடியுது. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.